இந்த கண்காட்சியிலே மாணவர்கள் அனைவரும் பார்வையிட வேண்டும். கட்டாயம் ஆசிரியர்கள் இதனை பார்வையிட வேண்டும். இதற்கு அனைத்து கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகளும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும்.
அல் அஸ்ஹர் மகாவித்யாலயத்தைச் சேர்ந்த MHM சஹீல் என்ற ஆசிரியர் இன்று எமது கிண்ணியா வலயத்தில் உள்ள கிண்ணியா மத்திய கல்லூரியில் இந்த ஒரு கண்காட்சியை நடத்தி வருகின்றார். இதில் அவர் மூலமாக பெயிண்டிங் சம்பந்தப்பட்ட விடயங்களும் அத்தோடு பொன்சை மரங்களும் அவரால் ஏற்கனவே யூடியூப் மூலமாக காண்பிக்கப்பட்ட எலக்ட்ரானிக் உபகரணங்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. உண்மையில் வியக்கத்தக்க வகையில் அவரது படைப்புகள் காணப்படுகின்றது. அந்த வகையில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு தனித்துவத்தை காட்டக்கூடிய வகையில் அவரது சிந்தனை, அவரது திறமைகள் வெளிக்காட்டல்களை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அவரது கற்பனா சக்தியை அதே நேரத்தில் அவரிடம் உள்ள பல்வேறு திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய வகையில் இந்த கண்காட்சி காணப்படுவதோடு இதை பார்வையிடுகின்ற அனைத்து மாணவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் இவ்வாறான ஒரு விடயங்களை தாங்களும் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துவதாகவும், அது மட்டுமல்ல இதன் மூலமாக வருமானத்தை ஈட்டக்கூடியதாகவும், பாடசாலையாக இருந்தாலும் சரி, வீடுகளாக இருந்தாலும் சரி, ஏனைய நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, அவற்றை அழகுபடுத்துவதற்குரிய ஒரு செயற்பாடாகவும் இவரது இந்த விடயங்கள் காணப்படுகின்றது. உண்மையில் ஒரு சந்தோஷமான இந்த கண்காட்சி நிகழ்வு என்றுமே பாராட்டக்கூடியதாக காணப்படுகின்றது. இதே போல இனிவரும் காலங்களிலும் இவரது படைப்புகள் மென்மேலும் வளர்ச்சி பெறவும், இதே போல ஏனைய மாணவர்களும் சிறந்த படைப்புகளை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை ஏற்படுத்த வேண்டும் என்றும் வாழ்த்தி நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
நான் கிழக்கு மாகாண அழகியல் பாடத்துக்கான உதவி கல்வி பணிப்பாளர் மற்றும் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் அழகியல் சித்திர பாடத்துக்கான கட்டுப்பாட்டு பரீட்சகர். இந்த வகையில் ஒரு சிறப்பான சம்பவம் கிண்ணியா மத்திய கல்லூரியிலே பல்திறமை ஆளுமை கொண்ட, பல்திறமை ஆற்றல் கொண்ட ஒரு கலைஞன் ஆசிரியர் சகில் அவர்களுடைய கண்காட்சி நிகழ்விலே பங்கு கொண்டவையை விட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மிகவும் சிறப்பான ஒரு தருணம். இந்த கண்காட்சி தொடர்பாக விளம்பரங்களில் நான் அறிந்து கொண்டதை விட நேரடியாக சில அனுபவங்களை நான் இந்த கண்காட்சி மூலமாக பெற்றிருக்கின்றேன். ஆசிரியன் என்பவன் பல்திறமை கொண்டவனாக இருக்க வேண்டும். ஆசிரியன் அவனுடைய வகிபாகத்திலே பல்வேறு திறன்களை, பல்வேறு ஆற்றல்களை பல்வேறு சந்தர்ப்பங்களுக்கு ஏற்றவாறு செய்து காட்டக்கூடிய, செயற்படுத்தக்கூடிய, உருவாக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவனாக இருக்க வேண்டும். அதற்கு உதாரணமாக திரு சஹீல் ஆசிரியர் அவர்களை நான் குறிப்பிட்டே ஆக வேண்டும். தன்னுடைய முழுமையான திறமைகளையும் பல்வேறு ஆற்றல்களையும் ஓவியத்துறை மட்டுமல்லாது பொறியியல் துறை சார்ந்து தனது திறமைகளை இங்கே வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஓவிய கண்காட்சியிலே முதலாவதாக இந்த கழிவுப் பொருட்களை கொண்டு ஆக்கப்பூர்வமான மிகவும் பெறுமதியான அழகியல் சார்ந்த கலைப்படைப்புகளை செய்திருப்பது ஒரு விசேட அம்சம். இதற்கு அப்பால் நீர்வர்ண ஓவியங்கள் என்பது பல்வேறு வர்ண ஊடகங்களில் ஒரு சிறப்பான ஒரு நுட்பம் வாய்ந்த ஒரு ஓவிய பண்பாட்டு முறை. இந்த ஓவிய முறைமையிலே அவர் போர்ட்ரைட் மற்றும் லேண்ட்ஸ்கேப்பிங், கம்போசிஷன் போன்ற பல்வேறு கலைப்படைப்புகளை இங்கே ஒரு தேசிய, அதுக்கு அப்பால் சர்வதேச ரீதியிலான தரம் மிக்க ஆக்கங்களை அவர் இங்கே காட்சிப்படுத்தியிருப்பது மிகவும் சிறந்த ஒரு பணி என்றை நான் கருத வேண்டும். இதற்கு அப்பால் கழிவுப் பொருட்களிலே பொறியியல் துறை சார்ந்து மாணவர்களுடைய கற்பனை ஆற்றல்களை விருத்தி செய்யும் முகமாக கழிவுப் பொருட்களிலே வாகனங்கள் மற்றும் இதர பொருட்களை அங்கே அவர் உருவாக்கியிருப்பது மிகவும் வரவேற்கத்தக்க சிறந்த ஒரு முறைமை. தற்பொழுது உலகளாவிய ரீதியிலே ஸ்ட்ரீம் எஜுகேஷன் இன்று பயன்பாட்டுக்கு வந்திருக்கின்றது. இலங்கையிலே தற்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த ஸ்ட்ரீம் எஜுகேஷனிலே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்து ஈஸ்தட்டிக் ஊடாக பாடசாலை மாணவர்கள் மட்டத்திலே கொண்டு செல்வதற்கான முயற்சிகள் கல்வி அமைச்சினாலும் கல்வி துறை சார்ந்தவர்களினாலும் இங்கே பரிந்துரை செய்யப்பட்டு நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் தேசிய மட்டத்தில் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே அந்த முன்மொழிவுகளுக்கு அப்பால் அதனை ஆரம்ப ரீதியாக எத்தி வைக்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த கண்காட்சி நிகழ்வை நாம் பார்ப்பது மிகவும் ஒரு மகிழ்ச்சிக்குரிய சிறப்பான விடயம். மாணவர்களுடைய புத்தாக்க திறன்களையும் அவர்களுடைய ஆற்றல்களையும் தேசிய தொழிற்சந்தைக்கு ஏற்ற, சர்வதேச தொழிற்சந்தைக்கு ஏற்ப அவர்கள் வளர்ச்சி பெற வேண்டும். அழகியல் துறை ஊடாக அவற்றை புதிய பரிணாமத்துக்கு இட்டுச் செல்ல வேண்டும் என்பது போன்ற கொள்கைகளுக்கு வித்திடும் முகமாக இந்த கண்காட்சி இடம்பெற்றிருப்பது உண்மையிலேயே மனம் திறந்து பாராட்டத்தக்க ஒரு விடயம். அந்த வகையில் திரு சஹீல் ஆசிரியர், ஒரு சித்திர ஆசிரியன் என்பவன் என்னென்ன திறமைகளை கொண்டிருக்க வேண்டுமோ அவ்வளவு முழு திறமையை தன்னகத்தை கொண்டிருப்பது ஒரு ஆச்சரியப்படத்தக்க போற்றத்தக்க விடயமாக இருக்கின்றது. நானும் இவ்வாறான துறைகளிலே ஒரு சிறப்பு தேர்ச்சி பெற்ற ஒரு பல்வேறு விடயங்களை கடந்த காலங்களிலே செய்திருக்கின்றேன். கடந்த காலங்களை என்னுடைய செயற்பாடுகளை இதனோடு தொடர்புபடுத்தி பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இறைவன் தந்திருக்கின்றான். அந்த வகையில் திரு சஹீல் ஆசிரியர்களுக்கு எங்களது மாகாண கல்வித் திணைக்களத்தின் சார்பிலும் தேசிய தேசிய கல்வி நிறுவனம் இப்பொழுது இந்த விடயங்களை முன்னெடுத்து செல்கின்றது. அவ்வாறானவர்களின் சார்பிலும் மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் அவருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக முக்கியமான ஒரு விடயம், இந்த கண்காட்சி கிழக்கு மாகாணத்திலே ஒரு தனிப்பட்ட ஒரு ஆசிரியருடைய முயற்சியினாலே மிக பாரிய அளவிலே உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கண்காட்சியிலே மாணவர்கள் அனைவரும் பார்வையிட வேண்டும். கட்டாயம் ஆசிரியர்கள் இதனை பார்வையிட வேண்டும். இதற்கு அனைத்து கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகளும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். கடந்த காலங்களில் இவ்வாறான கண்காட்சிகள் நடைபெறவில்லை. இது ஒரு முன்னுதாரணமான செயற்பாடாக நான் இதனை பார்க்கின்றேன். ஆகவே கட்டாயம் அனைத்து தரப்பினரும் இந்த கண்காட்சியை பார்வையிட்டு செல்வது அவர்களுடைய செயற்பாடுகளை ஊக்குவிப்பதற்கும் அல்லது சில ஐடியாஸை அவர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்குமான ஒரு செயற்பாடாக அமையும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆகவே தொடர்ந்து இந்த கண்காட்சிகளை திரு சஹீல் ஆசிரியர் அவர்கள், ஆசிரியர் என்பதற்கு அப்பால் அவர் கலைஞர் என்றே நான் சொல்ல வேண்டும், அவர் இதனை கிழக்கு மாகாணத்தில் மட்டுமன்றி பல்வேறு இடங்களிலும் அதை செய்ய வேண்டும். இதற்கு மாகாண கல்வி திணைக்களம் எங்களுடைய பூர்ண ஒத்துழைப்பை வழங்கும் என்ற உறுதிப்பாட்டையும் அவருடன் நான் எடுத்துச் சொல்லி வாழ்த்துக்கள் கூறி தொடர்ந்தும் இவ்வாறான பணிகளை மேலும் விருத்தி செய்து மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று அன்பாக வேண்டி இந்த சந்தர்ப்பத்தில் எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
ஆனால் இன்று எனக்கு உண்மையில் இந்த கண்காட்சியை ஒழுங்கு செய்ததில் எனக்கு அதிகமான மகிழ்ச்சியை தந்த தருணமாக இந்த தருணத்தை நான் நினைக்கிறேன். காரணம், சாருடைய அந்த இதில் சொல்லப்படாத கருத்துக்கள் பல என்னுடைய தனிப்பட்ட ரீதியாக சார் எனக்கு பல கருத்துக்களை சொல்லி சில திருத்தங்களையும் சார் எனக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தார். அதை நான் மேலும் வளர்த்து இன்னும் இன்னும் சாருடைய அந்த உதவியோடு நான் வளரக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு கிடைக்கும் என்று நம்பி இந்த கண்காட்சிக்காக வருகை தந்த என்னுடைய அந்த மாகாண கல்வி பணிப்பாளர் சித்திரப்பாட ஏடி சார் ஸ்ரீ சார் அவர்களுக்கும் எங்களுடைய அந்த மாகாண கல்வி அதிகாரி அவர்களுக்கும் நான் நன்றியை கூறி இந்த இடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.